இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், யூடியூப் அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே சோசியல் மீடியா தான். அது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படின்னா ஒரு நல்ல வளர்ச்சிக்கான பாதை. அப்புறம் நிறைய பேர் ஒரே வீடியோவில் கூட ஃபேமஸ் ஆவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி, அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, முன்னாலேயே அவங்கெல்லாம் ஏதோ ஒரு பிரபலமாக இருந்திருப்பாங்க. டிக்டாக் இந்த மாதிரியான நிறைய சோசியல் மீடியாக்கள் நம்மகிட்ட நிறைய இருக்குது. அதில் நிறைய பேர் பிரபலமாக இருப்பாங்க. இப்போ என்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு சோசியல் மீடியாலையுமே இல்லை. ஆனால் யூடியூப்பு, அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இதெல்லாமே ஒவ்வொருத்தங்க வீடியோ போடுறதையும் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து, சரி நம்மளும் இந்த மாதிரியே பண்ணுனா என்ன, ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான். ஸ்டார்டிங்கில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு இந்த சமையல் வீடியோ இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து தான் ஒரு 2018 நம்ம ஆரம்பித்தோம். 2018 இப்போ 2024, ஒரு 6 வருஷம் போய்கிட்டு இருக்கு. நம்மளும் அப்பவும் பார்த்திங்கன்னா பிரபலமே கிடையாது. நம்ம யாருன்னு நம்ம கிராமத்தில் இருக்க பாதி பேருக்கே தெரியாது. இப்படியான சூழ்நிலையில தான் நம்ம வீடியோ போட ஆரம்பித்தது. அப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு சில சாப்பாடு இந்த மாதிரியாக தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதிலலாம் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய ஆர்வம் இருந்துச்சு, சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதே ஸ்டார்ட் பண்ண நல்லா தான் இருக்குது அப்படின்னு கொஞ்ச நாள் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா அப்படியே அதில் நம்ம வீட்லேயும் சரி, அப்புறம் மற்ற வீட்டில் மாத்திரம் சொல்ல முடியாது, எல்லா பக்கமும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இடைஞ்சல்கள்லாம் வரும். ஏன்னா பிரச்சனை இல்லாத மனுஷங்க இங்கே யாருமே கிடையாது. லைவில் இருக்கவங்களுக்கு வணக்கம், காலை வணக்கத்தை மறுபடியும் சொல்லிக்கிட்டேன். இப்படி பல பிரச்சனைகள் மூலமாக நம்ம ஒரு 2-3 வருஷமாக தொடர்ந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோ நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பித்தோம். அதில் தெரியாத விஷயத்தை எடுத்து பண்ணுறது கண்டிப்பாக முட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் ஒரு சில நேரம் கழிச்சதுக்கப்புறம். அதாவது எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வீடியோ மேலே போட்டதுக்கப்புறமா தான் அந்த இதே நமக்கு புரிய வந்துச்சு. ஏன்னா வீட்டில் இருக்கவங்களையும் நம்ம தொந்தரவு பண்ணோம் நிறைய. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வீட்டையே குப்பையாக்குற அளவுக்கு நிறைய விதமான தவறுகள் செஞ்சோம். அது எப்படின்னா அம்மாவுக்கும் சரி என் ஒய்ஃபுக்கும் சரி பெரிய இடையூறை கொடுத்தோம். அதாவது நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பாத்திரத்தை கழுவுற அளவுக்கு அவங்களுக்கு நிறைய வேலைகள் வச்சோம். இந்த மாதிரியாக நிறைய குடும்பத்துக்குள்ளேயும் நம்ம நிறைய குழப்பத்தை உண்டு பண்ணோம். அப்புறம் நம்மளோட டார்கெட்டு எல்லார மாதிரியும் நம்ம வீடியோ போடணும் அப்படிங்கிறதுல மாத்திரமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் புரிய வந்துச்சு எப்படின்னா நம்ம இந்த சமையல் இதெல்லாமே நம்ம தெரியாமல் ஆரம்பிச்சது தான். ஆனால் ஓரளவு செய்வோம், அதில் நமக்கு அந்தளவுக்கு ஒன்றும் வியூஸும் போகலை.
அப்புறம் நம்ம பிரபலமும் கிடையாத, அதே நம்மளுக்கு பெரிய மைனஸாக இருந்துச்சு. இப்படியா நம்ம சொந்தக்காரங்க உறவினர்கள்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வாங்குறது அப்படி இப்படிமா போயிட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 320 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தோம். எல்லாமே நம்ம சொல்லி கொண்டு வந்தது தான், யாருமே நம்ம சேனலை, ஏன்னா நம்ம அப்போது வச்சுருந்த வீடியோ எடுக்க பயன்படுத்தின மொபைலும் கொஞ்சம் குவாலிட்டி கிளாரிட்டி எல்லாம் கம்மியாக இருந்துச்சு. வீடியோ அவ்வளோ தெளிவாக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் தெளிவு இருக்காது. அந்த மாதிரியான ஒரு அப்போது கொஞ்சம் கஷ்டம். அப்போ இஎம்ஐயில் தான் நம்ம அந்த மொபைலே வாங்கியிருந்தோம். அது வரைக்குமே பார்த்திங்கன்னா 2018 வரைக்குமே நம்ம பட்டன் செல்லு, சாதா பட்டன் செல் தான் யூஸ் பண்ணோம். நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கினதே நம்ம வீடியோ அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான். ஏன்னா நிறைய எல்லார் வீடியோவும் நம்ம பார்க்கோம், இவங்கெல்லாம் எப்படி வீடியோ போடுதாங்க அப்படின்னு கற்றுக்கிடணும்னு தோணுச்சு நிறைய. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் இதில் நமக்கு இப்போது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டோம் அப்படின்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 500 வரைக்கும் ஒரே வீடியோவில் சப்ஸ்கிரைபர் வராங்க அப்படின்னா நம்ம எடுக்கிற இடமும் இந்த மாதிரியான அந்த பச்சை இயற்கையான காட்சிகளும் அந்த வீடியோக்குள்ளே வர வைக்கும் எல்லாமே. இப்போ அதுக்கான விஷயங்களை கற்றுக்கிட்டு ஓரளவு ஒரு 6 வருஷம் அனுபவம் ஆயிட்டு இப்போவும் பார்த்திங்கன்னா நம்ம அந்தளவுக்கெல்லாம் பெரிய இதில் வருமானம் வரப்போகுது அப்படிங்கிறது முன்னால் நம்ம ஆரம்பித்த புதுசில் இருந்துச்சு. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் முன்னேறணும், கஷ்டப்படணும், பணம் சம்பாதிக்கணும் தான் நம்மளோட நோக்கமாக இருக்கும். பணம் சம்பாதிக்கலாம், 1000 வழிகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடவே மாட்டோம். நம்ம இருக்கிறத விட்டுட்டு அப்படியே போய்கிட்டே இருப்போம். எப்படின்னா புதுசு புதுசாக ஒவ்வொரு வயசுலேயும் நம்ம ஒன்று ஒன்றா கற்றுக்கிடுவோம். எல்லாமே நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது அப்படிங்கிற நம்ம அந்த பாதையை விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிப்போம். அதே மாதிரி தான் நமக்கு ஒரு சில நேரத்தில் இதுதான் நம்மளோட பாதை அப்படின்னு தெரியும் கண்டிப்பாக. அந்த டயத்தில் நம்ம அந்த வாய்ப்பை விடக்கூடாது, சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இப்போ ஒரு 6 மாதமாக அப்படி வச்சுக்கலாமே. ஒரு வருஷமாக நிறைய வீடியோ அப்லோட் பண்ணேன். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோடய 2வது சேனலு. ஏன்னா ஃபஸ்ட்டு சேனலை பார்த்தீங்கன்னா காப்பிரைட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, சொல்ல முடியாது. இந்த சேனல் கூட போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுலேயும் நம்ம நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எந்த நேரமே லைவில் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. அப்புறம் லைவாக இது கிராமம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பேசுறதுக்கும் கூச்சம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதுக்கே 6 வருஷம் ஆயிட்டு. இதையெல்லாம் இப்போ ஓரளவு சரி, இவ்வளோ நாள் நம்ம விட்டுட்டோம், இனிமேல் தான் சரியாக போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்குமே நமக்கு எடிட்டிங்கு, ஏன்னா முழு நேரமும் நம்ம விவசாயம் எடுத்து விவசாய வீடியோ மாத்திரம் போட்டுக்கிட்டு இருக்கல. ஆனால் இப்போ நம்ம பண்ண போகிற விஷயமும் விவசாயம் பழகிறவங்களுக்கும், நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ஒரு 14 வருஷமாக இருக்கேன். அப்போ எனக்கு எல்லார் அளவுக்கு இல்லாட்டாலும் ஓரளவு தெரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம சொல்லுவோம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை 14 வருஷங்கிறது சாதாரணமாக இருக்காது, கண்டிப்பாக பெரிய விஷயந்தான். அவ்வளோ நாளை நம்ம விவசாயம் கற்றுக்கிட்ட தான் பயன்படுத்தியிருக்கோம். இது எப்படின்னா எனக்கே தெரியாமல் அப்படியே ஆட்கள் பற்றாக்குறை இந்த மாதிரியாக நம்ம வயலில் வேலை செஞ்சு இப்படியே பழகுனது தான் இந்த 14 வருஷம். இந்த விஷயம் நமக்கு தெரியாமல் இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்துச்சு. அப்படியா சரி நமக்கு தெரிஞ்சதே ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஆரம்பித்த விவசாய வீடியோவில் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர். ஆனால் டயலாக் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நம்ம எந்த மாதிரியான விஷயத்தை நம்ம பேசி போட்டாலும் நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து அந்தளவுக்கு பிரபலம் இல்லை. அப்புறம் எல்லா வீடியோவும் பார்த்திங்கன்னா யூடியூப்பும் எடுத்து கொடுக்காது. ஒரு சில குறிப்பிட்ட மியூசிக்கு அப்புறம் குறிப்பிட்ட டயலாக் தான் நிறைய எடுத்து கொடுக்கும். இது இந்த வீடியோக்குள்ளே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படி நிறைய நமக்கு பெரிய பெரிய ஆட்கள் பழக்கமும் இந்த வீடியோவில் இருக்கவங்க மூலமாக அவங்கக்கிட்டேயும் நம்ம ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஓரளவு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம பேசுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கேன். முடிஞ்சளவு உங்களுடைய சப்போர்ட்டு ஆதரவுகளை, ஏன்னா விவசாயம் அழிஞ்சு வர்றது உங்களுக்கே தெரியும். இதில் இன்றைக்கி இல்லாட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக எல்லோரும் விவசாயம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வரும். இது எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கேயே இருந்ததுனால இதோட மதிப்பு தெரியலை. நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் அந்த மாதிரியாக பார்க்கும்போது தான் விவசாயிகளோட கஷ்டமும் விவசாயம் பண்ண தெரியாமல் நிறைய பேர் இருக்க. ஏன்னா நஷ்டம் வர காரணமே பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாழை சாஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம கம்பு போட்டிருக்கோம், பின்னால் பார்த்தீங்கன்னாலே தெரியும். கம்பு போட்டுமே இந்த வாழை சாயுது அப்படிங்கிற காரணம் என்னென்னா, இதை நம்ம போட்டு ஒரு 12 மாதம் தாண்டுது. அதோட 10 மாதம் தான் அதோட திறனே. அது போன காரணம் இந்த பன்றிகள் ஆடு மாடு இப்படியே கடித்து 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 12 மாதம் வரைக்கும் நிற்கி அதோட வயசு போயிட்டு அப்படிங்கிறதுனால அது சாய ஆரம்பிச்சிட்டு. இதனால் நம்ம ஒன்றும் இதைத்தான் நம்ம கற்றுக்கிட்டோம். இதை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற விஷயம் நிறைய கற்று வச்சுருக்கோம். இது இயற்கையாக நடக்குது, இதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நஷ்டம் 1 2 வரும் கண்டிப்பாக. அப்போ நம்ம தெரியாமல் செய்யலை வரத்தான் செய்யும். நிறைய கற்றுக்கிடுவோம். இப்போது நிறைய பேருக்கு விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை. நிறைய பார்த்தீங்கன்னா இப்போவே தெரியும். நேற்று என் வயலில் வாழை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் ஊர்க்காரங்க தான். நம்ம டீ வாங்கிட்டு போகையில் அவங்க பேசிக்கிட்டு இருந்தது, இப்போவே விவசாயம் அழிஞ்சு போச்சு, இன்னும் நம்ம பிள்ளைய காலத்துலலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. விவசாயத்தோட வேல்யூ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியாமல் இருக்கும். இப்போது எனக்கு ரொம்ப புரிய ஆரம்பிச்சிட்டு, அதனால் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை 4 பேர் பார்த்து கண்டிப்பாக கற்றுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஸ்டார்ட் பண்ண தான் நம்ம சேனல். இந்த சேனலும் இப்போது நம்ம சொன்ன மாதிரி கண்டிப்பாக போகாது, ஏன்னா போக விட மாட்டோம். நிறைய யூடியூப்பில் ப்ராப்ளம் இருக்குது. அதை நம்ம தெரியாமல் போடுற ஒவ்வொரு மியூசிக்கும் ஒவ்வொரு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அதில் நம்ம போடுற நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ அப்படியே மியூட்டட் ஆயிரும். மியூட்னா எப்படின்னா அவங்க தெரியாமல் போட்டிருப்பாங்க, அந்த மியூசிக் எடுத்து நம்ம போட்டிருப்போம். அதில் நமக்கு காப்பிரைட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா மியூட்டுன்னு சொல்லிட்டு நம்ம போடுற வாய்ஸ்லாம் வராது, அந்த மியூசிக் இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு சில விஷயமும் கற்றுக்கிட்டோம். அதனால தான் நம்ம இப்போ சொந்த குரல்லையே பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். பார்க்குறவங்க எல்லாருமே லைவையும் இப்போவே 10 நிமிஷத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு எல்லோரும் ஃபுல்லாக பார்க்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட நம்ம சேனலை அப்படியே ஒரு சப்போர்ட், ஒரு ஷேர். நீங்கள் எல்லா வீடியோவும் பார்க்குறீங்களே, ஏதோ கண்டிப்பாக ஒரு சில வீடியோ நல்ல வீடியோவாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது வரைக்குமே நம்ம 1000 ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு மேலே போட்டோம். பெருசாக நம்ம எதிர்பார்க்க அளவுக்குலாம் ரீச் இருக்காது. ஏன்னா நம்ம புதுசுங்கிறதுனால வரும். ஏன்னா நல்ல விஷயத்துக்கு எப்போவுமே லேட்டாக தான் பலன் கிடைக்குங்கிற மாதிரி நம்மளும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நல்ல தகவல்களாக மக்களுக்கு சொல்லணும்னு தான் ஆசைப்படுதோம். விவசாயம் பழகணும்னு நினைக்கிற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக பழகுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் மாத்திரம் இல்லாமல் எங்கள் கிராமத்தில் வேலை பார்க்குற அவங்களோட வீடியோக்களையும் கண்டிப்பாக இனிமேல் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். இப்போ காலையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன அந்த யூடியூப் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அப்புறம் நம்ம இந்த மாதிரி லைவ் எடுக்கையில் நமக்கு எடிட்டிங் வேலை கம்மியாகும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம லைவில் சொல்ல பார்ப்போம். முடியாத பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக எடிட் பண்ணி போடுவோம் பெரிய வீடியோவாக. அப்புறம் நம்ம எவ்வளோ தான் ஷார்ட்ஸு ரொம்ப தெளிவாக க்ளோஸாக போயிட்டு இப்படி எடுத்தால் கூட அது குறிப்பிட்ட நாள் அந்த குறிப்பிட்ட ஃபாலோவர்ஸு அப்புறம் அந்த சப்ஸ்கிரைபர் வராத வரைக்குமே நம்ம வீடியோ தெளிவாக காட்டாது. இப்போ இருக்க தெளிவு பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்காது. அதுக்கும் நான் சொன்ன அதான் காரணம். அந்த குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் நம்மளை ரீச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா தான் அந்த தெளிவும் யூடியூப் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம போடுற வீடியோ நல்லா தெளிவாக காட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரியாக நிறைய கற்றுக்கிட்டோம். பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு நன்றியை சொல்லுவேன். நீங்களும் விவசாயம் கற்றுக்கிடுங்க. எனக்கு தெரிஞ்ச வீடியோக்களை இனிமேல் நம்ம சொந்த குரல்லையே போடுவோம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நஷ்டம் வராமல் விவசாயம் பண்ண முடியும், வரும். அது நமக்கு ஒரு அனுபவத்தை, நல்ல அனுபவத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லாமே கஷ்டப்படாமல் கிடைக்காதுங்க மாதிரி எல்லா விஷயமும் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதனால் தொடர்ந்து யாரும் விவசாயத்தை விடணும் அந்த மாதிரியான எண்ணம் இருந்துச்சுன்னா அதை மாற்றிக்கிடுங்க. தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நல்லா பண்ணணும்னா கண்டிப்பாக முன்னேற முடியும். நானும் சரி, நீங்களும் சரி. ஏதோ எனக்கு தெரிஞ்சதாக பேசியிருக்கேன். எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலையும், நம்ம சேனல் மாத்திரம் இல்லை, நீங்கள் குறிப்பாக விவசாயம் பண்ணுற நம்ம நண்பர்கள் எல்லாரையும் உங்களால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு 10 வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு வீடியோ கண்டிப்பாக விவசாயத்தை பற்றியும் பார்த்துக்கிடுங்க. வரும் எதிர்காலத்தில் அவங்க சொன்னது நேற்று எங்கள் ஒரு பெரியவங்க சொன்ன மாதிரி இப்போவே ஆள் பற்றாக்குறை, நிறைய நல்ல விஷயம் இருக்குது விவசாயத்தில். நிறைய கற்றுக்கிடலாம். நிறைய தோல்வி தான் நமக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்குங்கிறது உண்மை தான். எனக்கும் 1000 தோல்விகளை தாண்டி இருக்கேன். நிறைய இப்போ நல்ல விஷயமும் இருக்குது. இது சிப்ஸு போடுற வாழைக்காய், அதுக்கு பக்கத்துலேயே பழம், கதளிப்பழம். இப்படி லாபம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதில் நஷ்டம்னே நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அதில் உள்ள விஷயத்தை நம்ம நிறைய கற்றுக்கிடலாம். தொடர்ந்து நம்மளும் விவசாயம் பண்ணுவோம், நீங்களும் பாருங்கள். என்னைய மாத்திரம் இல்லாமல் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, 2 வீடியோ, என் வீடியோ தான் பார்க்கணும்னு கட்டாயம் இல்லை. நான் சொன்ன மாதிரி தெளிவில்லாத வீடியோவையும் நமக்கு பார்க்க எரிச்சல் தான் வரும். ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் என்னங்கிறத மாத்திரம் லைட்டாக ஒரு நிமிஷம் கேட்டுட்டு அப்படியே போயிடுவோம். அந்த மாதிரியாக கொஞ்சம் பாருங்கள். எதிர்காலத்தில் ஏதோ ஒரு அவங்க செய்த பயிர் வகை நீங்களும் செய்ய வாய்ப்பு வரும். அந்த டைமில் உங்களுக்கு அந்த அவங்க சொல்லியிருந்த விஷயம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே நம்ம 10 வருஷத்துக்கு முன்னால் வச்ச மரங்கள் தான். இப்போ நம்ம தலைக்கு மேலே தேங்காய் நிறைய காய்ச்சிருக்கு. இப்படி நம்மளோட கஷ்டப்பட்ட உழைப்புக்கு பலன் பைய தான் கிடைக்கும். எனக்கு இப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கும் கிடைக்கணும், கிடைக்கும் கண்டிப்பாக. எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தொடர்ந்து வர வீடியோக்களுக்கு ஆதரவுகளை அள்ளி கொடுங்க. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்தா கூட ஒவ்வொரு விவசாயியும் அவங்க சொல்ல வர விஷயத்தை அடுத்தடுத்து நமக்கு புதுசு புதுசாக ஏதாவது சொல்லணுங்கிற ஒரு ஆசை அதிகமாக வரும். எனக்கும் அப்படி தான். நீங்கள் லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம பெரும்பாலும் சொல்ல மாட்டோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வீடியோனா நீங்களே, நானும் அப்படி தான் பண்ணுவேன். நல்ல வீடியோ இருந்தால் லைக் பண்ணுவேன், ஷேர் பண்ணுவேன், ஸ்டேட்டஸாக கூட நம்ம வைப்போம். ஏன்னா அதில் உள்ள நல்ல தகவல் 4 பேர் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கம். நான் நிறைய வீடியோ அப்படி தான் நிறைய பேருக்கு. ஆனால் விவசாயம்னு வந்துட்டால் நம்ம அவங்க சொல்லுற மேக்ஸிமம் வீடியோவை லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருவோம். அது எதுக்காண்டினா நம்ம விவசாயி, நம்ம சொல்கிறதும் நம்ம சொல்கிற மாதிரி அவங்களும் சொல்லுதாங்க, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். இந்த மாதிரியாக ஒரு சில விஷயங்களை பண்ணி விடுவோம். ஏன்னா அவங்க அடுத்தடுத்து தொடர்ந்து நமக்கு தான் நல்லது சொல்லுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட நானும் நிறைய பண்ணுவேன். நீங்களும் நல்ல வீடியோக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் நிறைய இனி நல்ல வீடியோவாக கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் லைவில் வரேன். முடியாத பட்சத்தில் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவை நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். ஷார்ட்ஸ் வீடியோ வந்தாலும் அந்த ஒரு நிமிஷம் நம்ம கரெக்டாக சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சுக்கிடுவோம்.
ஓரளவு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே பேசி முடிக்கிற வழியை பார்ப்போம். இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் டைம் கால் மணி நேரம் போயிட்டு, இதில் நமக்கு எத்தனை பேர் பார்க்கிங்கன்னெலாம் இது வரைக்குமே லைவில் ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க, வந்து ஹாய் சொல்லிட்டுருக்காங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நான் பிரபலமான ஆள் கிடையாது. எல்லாருமே ஹாய் சொல்ல மொத்தம் ஸ்டார்டிங்கில் பார்த்தா பிடிக்காது. தனுஷ் படத்தில் சொன்ன மாதிரி விவசாயம் நல்ல விஷயம் எல்லாமே பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். தொடர்ந்து பாருங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிடுவோம். நல்ல விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, மறைஞ்சு தான் இருக்கும். நம்ம தான் தேடி கற்றுக்கிடணும். நிறைய பேர் இந்த மாதிரியாக அடுத்து வரும் தலைமுறைகளுக்கு, எனக்கு அப்படின்னா எனக்கு பின்னால் வர சந்ததிகளுக்கு ஏதோ விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்ச மரம் இப்போ காய்ச்சிட்டு இதில் நமக்கும் இப்போ பலன் இருக்குது, வரப்போகிற எனக்கு பின்னால் வர தலைமுறைகளுக்கும். அதை மாதிரியே எங்கள் தாத்தா நினச்சதுனால தான், எங்கள் தாத்தா பூட்டனார்லாம் நினச்சதுனால தான் நமக்கு இவ்வளோ நிலங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. அதான் அவங்க விட்டுட்டு போனது இப்போ நமக்கு பெரிய சொத்து தான். ஏன்னா இப்போ நம்ம போயிட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது பெரிய ரிஸ்க்காக தான் இருக்குது. வாங்க முடியிட்டாலும் நம்ம அதை லீஸுக்கு எடுக்கலாம், அந்த மாதிரி நிறைய பண்ணலாம். கண்டிப்பாக உங்களோட ஒவ்வொரு ரூபாயும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்க ஒவ்வொரு ரூபாயும் சேர்த்து வைங்க. எதிர்காலத்தில் நீங்களும் ஒரு சொந்தவே வாங்க முடியிட்டாலும் லீஸுக்கு எடுத்து பண்ணதுக்கு நிறைய வாய்ப்பு வரும். அப்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி. பார்க்கலாம். ரொம்ப நேரம் பேசிட்டோம்.